தேனி அருகே பொதுப்பாதையை தன்னுடைய நிலம் என கூறி விற்பனை செய்யப்பட்ட மூன்று நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தேனி காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பாதிக்கப்பட்ட நபர் புகார். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் அருகே கோடாங்கிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் பிரபாகரன். இவர் கடந்த ஆண்டு அதே ஊரை சேர்ந்த தனது உறவினரான முருகன் என்பவரிடமிருந்து மூன்று சென்ட் நிலத்தை எட்டு புள்ளி இருபத்தி ஐந்து லட்சம் பணம் கொடுத்து வாங்கியுள்ளார். தற்போது அந்த இடத்தில் வீடு கட்டுவதற்காக பட்டா விண்ணப்பித்து இடத்தை அளவீடு செய்தபோது அந்த இடம் பொதுப்பாதைக்கான இடம் என தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சி அடைந்த பிரபாகரன் முருகனிடம் சென்று கேட்டபோது, உன்னால் முடிந்ததை பார், பணத்தை திருப்பிக் கொடுக்க முடியாது என மிரட்டல் விடுத்ததாக தெரிவித்தார். மேலும் முருகனுடன் ஈஸ்வரன், சந்தானம் ஆகியோர் சேர்ந்து தன்னிடம் பொதுப்பாதையை காண்பித்து பண மோசடி செய்யப்பட்டதாக கூறி தேனி காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பிரபாகரன் புகார் மனுவை அளித்தார். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட பிரபாகரன் தெரிவிக்கும் போது, தனது உறவினர் என்று நம்பி தனது மகளுக்காக வாங்கிய இடம் தற்போது போலியான அறிந்ததால் அதிர்ச்சி அடைந்தேன் என்றும், எனவே தனது பணத்தை மீட்டு மூன்று பேர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார்.
நான் வந்து கோடாங்கிப்பட்டி கிராமம் வீரவண்டி தாலுகாவில் வந்து ஒரு இடம் வாங்கினேன், லேண்டு. என்னோடய அப்பா பேர் வந்து அமரன். அது வந்து எங்கள் உறவு முறையில் தான் முருகன் சொல்லி ஒருத்தர்கிட்ட இடம் வாங்கினேன். அந்த இடம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இடம் வாங்கினது. இடம் வாங்கிட்டு பத்திரம் வந்து எல்லாம் முடித்து கொடுத்து முடித்து கொடுத்த ஒரு ஒரு ரெண்டாயிரத்தி இருபது முடித்த பிறகு அப்போ வந்து பட்டா இல்லாமல் பத்திரம் முடித்து கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபது வந்து பட்டா கேட்குறாங்க.
இங்கே
அதுக்காண்டி நான் ஒரு வீடு கட்டலான்னு சொல்லி பட்டா ப பத்திர ஆஃபீஸில் வந்து கொடுத்துருந்தோம். அப்போ பட்டா அளக்க வரும்போது தான் இந்த இடம் வந்து போலியாக இருக்குது, இந்த உறவு முறையினால் நம்பி வாங்கின இடத்துல அந்த வந்து என்னை ஏமாற்றிட்டார்.
சித்தப்பா நம்பி வாங்கி.
ஏமாற்றின பட்சத்தில் என்ன சித்தப்பான்னு சொல்லி கேட்கும் வகையில் ஊர் சமுதாயம் மூலியமாக ஆளுகளை வச்சு பேசும்போது, நீ வேணால் என்ன வேணாலும் பண்ணிக்க, முடிச்சு கொடுத்தது முடிச்சு கொடுத்ததே, நீ எஸ்பி ஆஃபீஸ்லேயும் கூடி டிஎஸ்பி ஆஃபீஸ்லேயும் எங்கேயும் போய் பாரு.
ம்
இந்த அப்புறம் அந்த இடத்த வந்து பொது ஆள்கிட்ட சொல்லும் போது மூணு சென்டுமே வந்து பொது பாதையாக வந்து, அதாவது ஊர் ஊரில் அந்த பொது பாதை மூணு சென்டுமே இல்லைன்னு சொல்லி காட்டுது.
இல்லை,
பத்திர ஆஃபீஸ் இது பட்டா ஆஃபீஸ்லேயே வந்து தாசில்தார் வந்து எல்லாம் வந்து கேட்கும் போது இல்லைன்னு சொல்லி காட்டுது. இதை கேட்கும் பட்சத்தில் எங்கள் சித்தப்பா என்ன வேணாலும் பண்ணுறா அப்படின்னு சொல்கிறாரு.
வித்து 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 வித்து
விற்றது விற்றது என்ன வேணால் பண்ணிக்க, இந்த நிலம் வந்து என் மகளுக்காண்டி ரெண்டு பொண்ணு வச்சுருக்கேன், நான் விற்காத விற்று கூட வா வாங்கின இடத்த இது என் பொண்ணுக்காண்டி வாங்கினது. சின்ன வயசுலேருந்து எனக்கு நாலு வருஷமாக குழந்தை இல்லாமல், அதுக்கடுத்து நாலு வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்ததுனால செல்லமாக சொல்லி இந்த இடம் வாங்கினது. இப்போ வந்து எங்கள் சித்தப்பா வந்து உறவு முன்னால் என்னை தூக்கி எறிஞ்சிட்டார், இந்த இடமே இல்லைன்னு சொல்லி. என்ன வேணாலும் பார்த்துக்க, என்ன வேணாலும் பண்ணிக்க, எஸ்பியும் கூட்டு வா டிஎஸ்பியும் கூட்டு வா பார்த்துக்கன்னு சொல்லி கொடுத்துருக்கேன்.
எங்கேயும் வேணால் கம்ப்ளைண்ட் பண்ணேன்.
நான் வந்து இப்போ வந்து எஸ்பி ஆஃபீஸில் வந்து மனு கொடுக்க வந்திருக்கேன்.
ம்
எனக்கு எனக்கு ஊர் எனக்கு அமௌண்ட் அமௌண்ட் கேட்க வேணாம், எனக்கு உள்ள பட்டா வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ம்.
நீங்கள் தான் ஐயா தான் எனக்கு வந்து கேட்டு தரணும்.